Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மனை நினச்சி பாடப்படக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த நவராத்திரியில் வரக்கூடிய அந்த பஞ்சமிக்கு லலிதா பஞ்சமி அப்படின்ற பெயர் இருக்குது. அன்றைய தினம் நம்ம இந்த குறிப்பிட்ட பாடலை சொல்லி பாடும் பொழுது அந்த வாராகி அன்னையை நம்ம வந்து நேர்லே கொண்டு வர முடியும் அப்படின்றது இருக்கு. நம்ம கண் முன்னாடி தோன்றி நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த வாராகி அன்னைக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் நம்மளுடைய குண்டலி ஆற்றலை தூண்டியும் அடுத்தது நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்தோட கொண்டு போய் சேர்த்து நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தையும் சுலபமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. முருகப்பெருமான ஏன் அந்த குண்டலி ஆற்றலோட ஒப்பிடுறாங்க அப்படின்றது அந்த அறுபடை வீடை பத்தி நம்ம பார்க்கும் பொழுது ஏற்கனவே கொடுத்திருக்கேன், வீடியோவை ஏற்கனவே கொடுத்திருக்கேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் தேடினா நமக்கு எவ்வளவு பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த BhairavaViews786 மூலியமாக நிறைய வீடியோஸ்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைய தினம் லலிதா பஞ்சமி அப்ப என்னுடைய தங்க குட்டிக்கு நான் வந்து என்னால் முடிஞ்சதை எப்படி வந்து என்னுடைய மனசு திருப்தியாகிற மாதிரி நான் செஞ்சிருக்கணும், அதே மாதிரி இப்போ நான் செஞ்சு வச்சிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அன்றைய தினம் நான் என்ன மந்திரம் சொன்னேன் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே உங்க கூட ஷேர் பண்ண மந்திரங்கள் மட்டுமே தான் நான் ரெகுலராக வந்து எல்லா தெய்வத்துக்கும் பாராயணம் பண்ணிட்டு வரேன். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்தது குறிப்பிட்ட ஒரு விஷயமாக எங்கள் ஏரியாவில் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் அன்னைக்கு நாங்கள் பூஜைக்கு கொடுத்துருந்தோம். அன்னைக்கு வந்து வாராகி அம்மனுடைய அலங்காரத்தில் இந்த அம்மன் வந்து திகழறாங்க. அதை வந்து எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அடுத்தது அங்கே நாங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒன்றா உட்காந்து பாடல்கள் பாடி அந்த அம்மனை புகழறது ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். எல்லாரும் வந்து அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்வாங்க. இன்றைய தினம் வந்து நானே வந்து கேட்டு அங்கே வந்து எனக்கு பிடித்த வாராகி அம்மனை வந்து என்னோட கனவுல வந்து பேசுறதுக்கு அவ்வளவு வந்து காரணமாக இருந்த அந்த வாராகி மாலையை அன்றைய தினம் அந்த சந்நிதியில பாடணும் எனக்கு ஒரு ஆவலா இருந்துச்சு. அதனால நானும் அவங்க கிட்ட நானே வாலண்டியரா கேட்டு வாராகி மாலையை நான் இன்னைக்கு பாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக அந்த வாராகி மாலையை நான் பாடினேன். அப்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அந்த ராஜராஜேஸ்வரி அம்மாவை வந்து இந்த வாராகியுடைய உருவத்துல பார்க்கும் பொழுது அவ்வளவு மெய் சிலிர்க்கிற மாதிரி இருந்துச்சு. வந்து நான் வந்து போட்டோஸ் ஆட் பண்றேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ வாராகி மாலை அதற்கான வீடியோஸ் வந்து ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது இன்னைக்கு வந்து குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனோன்மணி வாராகி நமஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி மகா வாராகி நமஸ்துதே. இந்த வாராகி அம்மன் எப்படிப்பட்ட தெய்வம்? குண்டலிய ஆற்றலை தூண்டக்கூடியவங்க, பிரபஞ்சத்தோட நம்மளுடைய விருப்பங்களை இணைக்கக்கூடிய தெய்வமாக ஒரு பாலமாக திகழ்றாங்க. இவங்களே லக்ஷ்மி, இவங்களே சரஸ்வதி, எல்லாமே இவங்களாக இருக்காங்க. அப்படின்னும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து சுலபமாக நிறைவேறக்கூடிய ஆற்றலை இந்த வந்து குறிப்பிட்ட மந்திரம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே இந்த மந்திரம் எல்லாம் உங்களுக்கு விளக்கத்தோட கொடுத்துருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாராகி மாலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். ஏற்கனவே அந்த பாடல் கொஞ்சம் 32 பாடல்கள் கொண்டது. அதனால அதை நான் 2 வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதையும் வந்து நான் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது இன்னொரு அதிசயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்ன இல்லையா, அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த தங்க குட்டிக்கு என் மேல அவ்வளோ கரிசனம் அப்படின்றது எப்படி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து எனக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருப்பா. ஏன் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் கேக்குறீங்க, ஏன்னா வாராகி அம்மன் ஒரு தெய்வமாச்சே, ஏன் அவ அவ அப்படின்னு சொல்றேன் அப்படின்ட்டு. எனக்கு வந்து அவ வந்து என்னுடைய பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து அவ அறிமுகம் ஆகிறா. அப்படின்னும் போது அதற்கான வீடியோ எல்லாமே ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், நீங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடி வந்து இந்த வாராகியுடைய வழிபாடுகளை தொடங்கல. நான் வந்து 20 வருஷத்துக்கு மேல வந்து வாராகியை வந்து வழிபட்டுட்டு இருக்கேன். அப்படின்னும் பொழுது எனக்கும் அவளுக்கும் உண்டான தொடர்பு அப்படின்றது கொஞ்சம் வந்து எல்லை மீறிய தொடர்பாக தான் இருக்கும். நான் வந்து கேட்டேன்னா உடனே வந்து என் முன்னாடி வந்து நிற்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நான் அதிகமாக பார்த்துருக்கேன். இன்னைக்கு கூட ஒரு அதிசயம் நடந்தது. இப்போ இந்த தேங்காவை பாருங்க, நான் என்ன என் மனசுல என்ன இருக்குன்றதை நான் உங்ககிட்ட சொல்லலை, ஆனா உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.